இந்திய அரசியலில் சாணக்கியர் என்று கலைஞரை கூறுவார்கள். அந்த அளவுக்கு அரசியல் கட்சி முடிவுகளை எடுப்பவரா இருந்தாலும் கட்சி கூட கூட்டணி வச்சு ஆட்சி பிடிக்கிறதுல திறமையான வல்லுநர். திமுக என்ற கட்சியை அறிஞர் அண்ணாக்கு பிறகு தனது கொள்கையோட இணைத்து அடித்தட்டு மக்கள் வரை எடுத்து சென்றவர் இவர். தமிழோடும் தமிழ் பற்றோடும் வளர்ந்த கருணாநிதிக்கு தன்னோட முதல் காதல் தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இதை அவரே ஒரு திருமண விழால சொன்னாரு. தமிழ்நாட்டோட பேச்சாளர், எழுத்தாளர்னு பல திறமைகளை கொண்ட கருணாநிதி இளமை பருவத்துல ஒரு பெண்ணை காதலிச்சாரு. அந்த பெண் ஒரு ஆச்சாரியமான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட காதலுக்கு பச்சை கொடி காட்டிய பெற்றோர்கள் திருமணத்தை நடத்த முடிவு பண்ணாங்க. சடங்கு சம்பிரதாயங்களோட திருமணம் பண்ண பெண்ணோட பெற்றோர்கள் முடிவு பண்ணாங்க. ஆனா பெரியார் கொள்கைகளை பின்பற்றி வந்த கலைஞருக்கு சடங்கு மேல நம்பிக்கை கிடையாது. ஐயர் இல்லாம எளிமையான முறையில திருமணம் நடத்த அந்த பெண் குடும்பத்துல ஒத்துக்கல. இதனால தன்னோட கொள்கைக்காக காதலை கைவிட்டார் கருணாநிதி. அதுக்கு பிறகு பத்மாவதி என்ற பெண்ணை திருமணம் பண்ணாரு. இவர் இறந்த பிறகு தயாளு அம்மாவை திருமணம் பண்ணாரு. கருணாநிதி மூணாவதா திருமணம் பண்ணவங்க தான் ராஜாத்தி அம்மா. இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.